Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பல்லி விழும் பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் உடலில் பல்லி எந்த இடத்தில் விழுந்தால் என்ன நடக்கும், தலையில் பல்லி விழுவது நல்லதா கெட்டதா, அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். பொதுவாக இந்த பல்லி அப்படின்றது மனிதர்களுக்கு நல்ல சகுனங்களையும் கெட்ட சகுனங்களையும் தெரிவிக்க கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு உயிரினம் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பல்லி பார்த்திங்கன்னா நமது உடலில் எந்த பகுதியில் விழுகிறது அப்படின்றத நமது முன்னோர்கள் விழுந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத கணித்து வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாஸ்திரத்திலையும் ஆன்மீகத்திலையும் இந்த பள்ளிக்கென்று ஒரு இடம் கண்டிப்பாக இருக்கின்றது. நம்ம முன்னோர்கள் இந்த பல்லி கத்துற திசையை வைத்தும் அது எந்த இடத்தில் இருந்து சொல்கின்றது அப்படின்றத வைத்தும் பல விஷயங்களை நமது முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதை அந்த பலன்களையும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதே போல்தான் நமது மேலே தப்பித்தவறி பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா அதற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் நமது முன்னோர்களும் ஆன்மீக பெரியோர்களும் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி பார்க்கலாம். ஒரு சிலர் பல்லி விழுந்துருச்சுன்னா உடனே பதட்டம் அடைவார்கள். அந்த மாதிரிலாம் பதட்டம் தேவை கிடையாது. பல்லி உங்கள் மேலே விழுந்துருச்சுன்னா நீங்கள் தண்ணியால் அந்த இடத்த சுத்தப்படுத்தி விட்டு உங்கள் தலையில் தண்ணீரை தெளித்து கொள்ளலாம். அல்லது அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த கெட்ட சகுனங்கள் எந்த இடத்துல விழுந்தால் கெட்ட சகுனமாக இருக்கின்றதோ அந்த இடத்துல உங்களுக்கு விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் குளித்து விட்டு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு அந்த கெட்ட சகுனம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இப்போது நம்ம உடம்புல எங்கெங்கு பல்லி விழுந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். ஒருவரது தலையில் பல்லி விழுந்தால் ஒரு அபசகுனம் அப்படின்னே சொல்லப்படுகின்றது. நம்ம தலையில் பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா மற்றவர்களின் எதிர்ப்பு நம்ம சம்பாதிக்க நேரிடும். அதே போல் நிம்மதி இல்லாத ஒரு நிலை ஏற்பட போகின்றது அப்படின்றது ஒரு அர்த்தம். ஏதோ ஒரு கெட்ட செய்தி நமக்கு வரப்போவதாகவும் அர்த்தம். அதனால் தலையில் பல்லி விழுந்தவுடன் நீங்கள் பால் எடுத்து உங்கள் தலையில் தெளித்து விட்டு நீங்கள் தண்ணீரால் மஞ்சள் நீரால் குளித்து விட்டு சிவன், விநாயகர், முருகர், அம்மன் ஆலயம் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வந்து விடுங்கள். ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வழிபட்டு விட்டு வந்து விடலாம். அதன் மூலம் இந்த அபசகுனங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படாமல் தடுக்கும். இதே பல்லி தலையில் விழுகாமல் உங்கள் தலை முடியில் விழுந்து வழுக்கி போயிருச்சு அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக நெற்றியில் இடது பக்கமாக விழுந்தால் கீர்த்தி கிட்டும் அப்படின்னும், வலது நெற்றியில் விழுந்தால் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது.
நெற்றியில் விழுந்தாலே நல்ல சகுனமாக சொல்லப்படுகின்றது. மேலும் பார்த்தீங்கன்னா கண்ணின் இடது பக்கம் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா பயம் ஏற்படும். வலது பக்கம் பல்லி விழுந்தால் சந்தோஷம் ஏற்படும். மூக்கின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் உங்களுக்கு கவலை அதிகரிக்க ஆரம்பிக்கும். மூக்கின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் நோய்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக காது, இடது பக்க காதில் பல்லி விழுந்துச்சுன்னா லாபம் ஏற்படும். வலது காதில் பல்லி விழுந்தால் ஆயுள் கூடும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே போல் முகத்தில் பல்லி விழுந்துச்சுன்னா உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். முக்கியமான உறவினர்கள் உங்கள் வீட்டிற்கு வருவார்கள் அப்படின்றது அர்த்தம். புருவத்தில் பல்லி விழுந்தால் உயர் பதவியில் உள்ளவர்களிடமிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவிகள் கிடைக்கும். தோள்பட்டையில் இடது அல்லது வலது பக்கத்தில் பல்லி விழுந்துச்சுன்னா வெற்றி ஏற்படும். வலது மார்பில் பல்லி விழுந்தால் லாபம் உண்டாகும். இடது மார்பில் பல்லி விழுந்தால் சந்தோஷம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். உடலின் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தால் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. உங்கள் உடலின் வலது கை அல்லது வலது காலில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா உங்கள் உடலில் சிறு சிறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதும் ஒரு அர்த்தம். பாதத்தில் பல்லி விழுந்தால் விரைவில் வெளிநாடு செல்லும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி பல்லி தெரியாமல் நமது மேலே விழுந்துருச்சு அப்படின்னா அது பல நல்ல சகுனத்தையும் பல கெட்ட சகுனத்தையும் நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ளாமல் நீங்கள் அது நல்ல சகுனமாக இருந்தால் நல்லதாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதுவே கெட்ட சகுனமாக இருந்தால் நம்ம சொன்ன மாதிரி பாலை அள்ளி தலையில் தெளிச்சிட்டு மஞ்சள் நீரில் குளிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டு விட்டு வந்துருங்க. உங்கள் வீட்லேயும் விளக்கேற்றி வழிபடுங்கள், அவ்வளோதான். அதனால் பெரிதாக எந்த ஒரு பாதிப்போ எந்த ஒரு விளைவுகளையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தாது. இதுதான் அந்த பல்லி விழுந்தா என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு ஒரு பரிகாரம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.